ஆனா அதுக்கு வந்து திமுக வந்து இந்த இந்த பதிலை வந்து இப்படி சொல்லியிருக்க தேவையில்ல, எல்லாரும் சமம் பண்றதுனால இந்த இதை வந்து ஊக்குவிக்க மாட்டேன் அப்படின்றத அப்படி சொல்லலாம். இது வந்து பிற்போக்குத்தனமா சொல்லக்கூடாது. அப்ப கட்சியில நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே பொட்டு வைக்கிறாங்க, சந்தனம்லாம் வைக்கிறாங்க. அப்ப அவங்களாம் பிற்போக்குத்தனமானவங்களா? இதை வந்து யாரை சொல்றாரு அவரு?
இல்ல, அது தப்பு தான். அவர் சொல்லியிருக்கக்கூடாது அந்த மாதிரி. அது ரொம்ப தப்பு தான். ஏன்னா அவங்க தீக்கால இருக்கிறதால ஒரு வேளை அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் இதுவே வேற எதனா இருந்ததுன்னா கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டார்.
annamalai சொல்கிறது வரவேற்கத்தக்கது. அவர் பொதுப்படையான எல்லா ஒரு கொள்கையும் சொல்கிறாரு. anbilmahesh சொல்கிறத அவர் வந்து அவர் தனிப்பட்ட கருத்தாக்குது.
நாங்க வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே நாங்க ஒற்றுமையா தான் இருக்கிறோம். இந்து பர்தா போட்டிருக்காங்க, கிறிஸ்டின் டாலர் போட்டிருக்காங்க. இந்து நாங்க உந்திராட்சியை போட்டு விபூதியை வச்சுக்கிறோம். இதுல வந்து எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, உத்ராட்சி போட்டக்கூடாது, விபூதி வச்சுக்க கூடாது, அது யாருக்குமே சொல்றதுக்கு உரிமை கிடையாது.
ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரியே சொல்லக்கூடாது. சொன்னால் எல்லாருக்கும் சொல்லணும். இதுக்கு மட்டும் சொன்னால் அது தப்பு தான். இது தனிப்பட்ட முறையாக தான் இருக்குது.
அதாவது anbilmahesh அவர்கள் பேசுறது வந்து பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அவங்களோட வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும் எது பிற்போக்கு எது முற்போக்குன்றது. அவங்களோட வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும். அவங்களும் கயிறு கட்டாம பட்டை போடாம ஒன்றும் கிடையாது. இது சும்மா இன்னைக்கு பதவிக்கு வந்துட்டோம் வாய் இடமும் பேசிடக்கூடாது இல்ல. இது
இந்து மதத்தை அவமானப்படுத்துகிற மாரி பேசுகிறாரு. அதெல்லாம் தப்பு தான், பேசக்கூடாது.
இது தனிப்பட்ட விருப்பங்களை வந்து எல்லா மதத்துலையும் எல்லாமே அடையாளம் இருக்குது. இது வந்து பிற்போக்குத்தனம் முற்போக்குத்தனன்றதை வந்து சொல்றது வந்து தவறு. அவங்க தனிப்பட்ட விருப்பங்களை வந்து யாருமே வந்து தலையிட முடியாது. ஒருத்தவங்களுக்கும் ஒரு சில வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் எல்லாம் தனித்து ஒவ்வொரு மதத்துக்குமே தனித்தனியாக இருக்குது. அதில் வந்து நீ வந்து நீ இது மாதிரி பண்ணக்கூடாது, நீ அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்ற சொல்ல வந்து யாரையுமே சொல்லக்கூடாது.
இல்ல, அது தப்பு தான். அவர் சொல்லியிருக்கக்கூடாது அந்த மாதிரி. அது ரொம்ப தப்பு தான். ஏன்னா அவங்க தீக்கால இருக்கிறதால ஒரு வேளை அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் இதுவே வேற எதனா இருந்ததுன்னா கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டார். அப்படி பேசினாதான் அவங்களுக்கு வந்து சிறுபான்மையோர் ஓட்டு கிடைக்குன்றதால அவர் அப்படி பேசியிருக்கலாம்.
annamalai சொல்கிறது வரவேற்கத்தக்கது. அவர் பொதுப்படையான எல்லா ஒரு கொள்கையும் சொல்கிறாரு. anbilmahesh சொல்கிறத அவர் வந்து அவர் தனிப்பட்ட கருத்தாக்குது. annamalai சொல்கிறது எல்லாருக்கும் சமம், எல்லாம் பண்ணுற மாரி அவர் சொல்கிறாரு.
நாங்க வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே நாங்க ஒற்றுமையா தான் இருக்கிறோம். இந்து பர்தா போட்டிருக்காங்க, கிறிஸ்டின் டாலர் போட்டிருக்காங்க. இந்து நாங்க உந்திராட்சியை போட்டு விபூதியை வச்சுக்கிறோம். இதுல வந்து எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, உத்ராட்சி போட்டக்கூடாது, விபூதி வச்சுக்க கூடாது, அது யாருக்குமே சொல்றதுக்கு உரிமை கிடையாது.
annamalai சார் சொல்கிறது கரெக்டு தான். உத்ராட்சி போடுறதோ திருநீறு அணியிறதோ அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க மன நிம்மதிக்கு சந்தோஷத்துக்கு போடுறாங்க. அது நல்ல மைண்டு வரும், நல்லா இதுவாக இருக்கும்.
அதனால வந்து கெடுதல் நினைக்கிற எண்ணம் வராது அதெல்லாம் போட்டாக்கா. அது நல்ல நிகழ்ச்சி தான். அதனால் பிற்போக்குத்தனம்னு சொல்கிறது அது தப்பு தான்.
கடவுள் இருக்கிறது உண்மை, நான் அதை மறுக்கல. 1000 பேர் 1000 சொல்லிட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு I don't care. நான் வந்து அந்த பாதையில போறேன், அவ்வளவுதான். இது நல்லவங்க கெட்டவங்க நான் யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் போறேன், என்னால முடிஞ்சு 4 பேருக்கு சொல்றேன், அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறது அவங்களுடைய விருப்பம். புரியுதுங்களா? இதான் என்னுடைய பதில், இறுதியான பதில் இதுதான்.
அதாவது anbilmahesh அவர்கள் பேசுறது வந்து பிற்போக்குத்தனமானது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அவங்களோட வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும் எது பிற்போக்கு எது முற்போக்குன்றது. அவங்களோட வாழ்க்கை வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும். அவங்களும் கயிறு கட்டாம பட்டை போடாம ஒன்றும் கிடையாது. இது சும்மா இன்னைக்கு பதவிக்கு வந்துட்டோம் வாய் இடமும் பேசிடக்கூடாது இல்ல. இது எல்லாருமே பட்டையை போட்டு இது பண்ணி வந்தவங்க அவங்களோட இதெல்லாம் அனுப்பிச்சிருப்பாங்க. அவங்க அப்பாவெல்லாம் பார்த்து அனுப்பி போய் போய் ஒவ்வொருத்தரோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வரலாறுலாம் இருக்குது. சும்மா இன்னைக்கு பதவி இருக்கிறோம் ஆடிடக்கூடாது, அவள்தான் முடிய போகுது, அந்த இதுவும் முடிய போகுது.
ஆனா அதுக்கு வந்து திமுக வந்து இந்த பதில வந்து இப்படி சொல்லியிருக்க தேவையில்ல. எல்லாரும் சமம் பண்றதுனால இந்த இதை வந்து ஊக்குவிக்க மாட்டேன் அப்படின்றத அப்படி சொல்லலாம். இது வந்து பிற்போக்குத்தனமா சொல்லக்கூடாது. அப்புறம் வைக்கிறவங்க எல்லாரையும் வந்து ஒரு அப்போ அதுக்கு முன்னாடி வைக்கிறவங்க இப்போ கட்சியில நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே பொட்டு வைக்கிறாங்க, சந்தனம்லாம் வைக்கிறாங்க.
தவறான வார்த்தை.
அப்போ அவங்களாம் பிற்போக்குத்தனமானவங்களா? இதை வந்து யாரை சொல்றாரு அவரு அப்படின்லாம் நம்ம அதை எடுக்கக்கூடாது. தனிப்பட்ட விஷயங்கள் இது வந்து அவர் சொல்றாருன்னா அது அவரோட கருத்து. annamalai இப்போ அவரும் தான் பொட்டு வைக்கிறாரு, அப்போ அவரே அது மாதிரி தான் சொல்றாரு. அவர் ஒரு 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 நிலைமை அதிகாரி ஆகி ஒரு ஐபிஎஸ்ஆ இருந்து தான் அவரு வந்து படிச்சுதான் மேலே வந்திருக்காரு. அவரு இது தெரியாமலாம் எதுவும் பேச மாட்டாரு. இவங்களும் அதுக்கு வந்து பதில் வந்து வேற விதமா கொடுத்துடலாம். பிற்போக்குத்தனம் முற்போக்குத்தனன்றது வந்து ரொம்ப தவறான விஷயம்.